வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு நாம வந்து மார்கழி மாதத்தின் சிறப்புகள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த மார்கழி மாசத்துக்கும் மருத்துவத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா வந்து இருக்குது. இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரியிலிருந்து கரெக்டாக அந்த டிசம்பர் லாஸ்ட்லையும் ஜான்வரி ஃபர்ஸ்ட்லையும் இருக்கக்கூடிய இந்த மாதத்தை தான் நம்ம மார்கழின்னு சொல்கிறோம். மாதங்கள்லேயே ரொம்ப சிறந்தது மார்கழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த டைம்ல வந்து நம்மளுடைய பூமி வந்து சூரியன்லேருந்து ரொம்ப தள்ளி வந்துடுது. அதனால நல்ல ஒரு குளிர்ச்சி பொருந்திய ஒரு மாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓசோன் படலம் அப்படிங்கிறது வந்து பூமிக்கு அருகில் வர்றதுனால நமக்கு அளவுக்கு அதிகமாக எப்பவும் மற்ற மாதங்களில் கிடைக்கிறத விட அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் அயனும் வந்து கிடைக்குது. நெகட்டிவ் அயன் அப்படிங்கிறது வந்து ஆக்சிஜனும் எலக்ட்ரானும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அப்படின்னே சொல்லலாம். இது ஏன் அதிகமாக நமக்கு வேணும் அப்படின்னா, இது எப்பப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த கடற்கரை ஓரங்கள்ல நடந்து போகும்போது, மழை வந்து நின்னதுக்கு அப்புறமா, அடுத்து வந்து காடுகள்ல, அப்புறமா வந்து மலைகள்ல, இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இந்த நெகட்டிவ் அயன்ஸ் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மலைகளுக்கோ இந்த பீச் சைடோ அப்புறம் காடுகளுக்கோ போகும்போது நமக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கும். நம்ம வந்து எதை பற்றியும் யோசிக்க மாட்டோம். நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து உள்ளே வந்து நம்ம இழுக்கிறதுக்கு இந்த நெகட்டிவ் அயன்ஸ் வந்து காரணமாக இருக்குது. பொதுவாக வந்து இந்த ஒரு மாதத்தில் நம்ம அதிக அளவு ஆக்சிஜன் வந்து உள்ளே எடுக்கிறதுனால அந்த பதினோரு மாதங்களும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மார்கழி மாதம் வந்து நம்ம ஒரு சில பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சாலே போதும், நம்ம மற்ற மாதங்களும் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழும்புறது. அதிகாலை வேளையில் அதிகப்படியான ஆக்சிஜனும் நெகட்டிவ் அயன்ஸும் இருக்கிறதுனால நம்மளுடைய நுரையீரல் திறன் வந்து மேம்படும். ஒரு சிலருக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்க இந்த காலங்களில் நீங்கள் நல்லா காலையில் எழும்பி பிராணாயாமம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அதிகப்படியான ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு உள்ளே போகும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும், நுரையீரலோட திறன் வந்து மேம்படும், இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது காலையில் எழும்புனது வந்து குளிக்கிறது. இப்போ காலையிலே வந்து இந்த மார்கழி மாதத்துல மற்ற மாதங்களை விட ரொம்ப குளிராக இருக்கும். அப்போ காலையிலே வந்து நம்ம குளிக்கும் போது என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகும், நம்மளுடைய நரம்புகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு புத்துணர்வு கொடுத்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பலாகவும் இருக்கும். ஸோ அதனால அதை நீக்கிறதுக்கு காலையில எழும்பி குளிக்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பெண்கள்னு பார்த்தீங்கன்னா காலையில எழும்பி கோலம் போடக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். இந்த கோலம் போடக்கூடிய ஆசனம் என்ன அப்படின்னா திரிகோண ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலை வந்து நல்லா கட்டி வச்சுட்டு நம்மளுடைய கையை வந்து முன்னாடி வச்சு இப்படி போடுறது வந்து ஒரு ஆசனம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய இடுப்பு எலும்புகளுக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்குது. பொதுவாக பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த டெலிவரி டைம்ல வந்து இடுப்பு எலும்பு பலமாகிறதுக்கு இந்த ஆசனம் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்து மாதவிடாய் பிரச்சனை இருந்ததுன்னா அதை வந்து சரி செய்யும். அடுத்து வந்து நிறைய பேருக்கு வந்து உடம்பு ஹீட் ஆகும், அந்த பிரச்சனையும் வந்து இந்த திரிகோண ஆசனம் வந்து சரி பண்ணும். அடுத்து வந்து நுரையீரல், இதயம், லிவரு, கிட்னி இந்த உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த ஆசனம் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பொதுவாக வந்து நம்ம உடம்பை வந்து நல்லா வளைச்சி நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டோம். ஆனால் இந்த ஆசனம் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்பை அப்படியே வந்து மடிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து குனிஞ்சு நிமிர்ந்து எழும்பும்போது அது வந்து ஒரு எக்ஸசைஸ். ஸோ அதனால இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமுள்ள ஒரு பழக்கமாக இருக்குது. அடுத்து இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பஜனைகள், நிறைய பாடல்கள் எல்லாம் காலையிலே வந்து போடுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா இந்த டைம்ல வந்து அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தூரத்துக்கு வந்து போகும். அதில் வந்து ஒலி கற்றைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப லாங்காக வந்து தூரத்துக்கு போகுமா. அப்போ வந்து வந்து நமக்கு வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடியதாகவும் நரம்புகளை பலப்படுத்துறதாகவும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதாகவும் ஆய்வுகள் வந்து சொல்லுது. ஸோ இந்த மாதங்களில் காலையில் எழும்பி இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மனப்பதட்டம், பயம் இருக்கிறவங்க இந்த டைம்ல வந்து இந்த பழக்க வழக்கத்தெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லா குறையும். முக்கியமாக வந்து தூக்கத்தின் திறன் வந்து மேம்படும். ஒரு சிலருக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனை அப்படிங்கிறது பெரும்பாலான பேருக்கு இருக்கும். அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா காலையில எழும்பி ஒரு அரை மணி நேரம் பிராணாயாமம் போங்க, ஒரு மைல்டு வாக்கிங் போங்க, காதுக்கு நல்லா வந்து ஸ்கார்ஃப் எல்லாம் போட்டுட்டு நீங்க நடந்து போகும்போது அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து நீங்க இன்ஹேல் பண்ணலாம். பயப்பட வேணாம், இதனால எனக்கு வீசிங் அதிகமாகுது அப்படின்லாம் கிடையாது. இந்த நெகட்டிவ் அயான் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து உள்ளிழுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். காலையில எழும்பி ஒரு மைல்டு வாக்கிங் போகலாம். அடுத்து வந்து இந்த கோலம் போடுறது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள், காலையிலே குளிக்கிறது, இதெல்லாம் நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஒரு மாசம் நீங்க இதை வந்து கஷ்டப்பட்டு பண்ணிட்டீங்கன்னா மற்ற பதினோரு மாதங்களும் நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துல இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. எந்த ஒரு விஷயமும் வந்து அவங்க வந்து ஆராயாம சொல்ல மாட்டாங்க. இந்த சித்த மருத்துவம் அப்படிங்கிறது வந்து வாழ்வியலோட தொடர்புடைய ஒரு மருத்துவம். ஸோ அதனால உடல் ஆரோக்கியத்திற்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அந்த விதத்துல இந்த மார்கழி மாதத்துல இனி இருக்கக்கூடிய நாட்களை நீங்க பயன்படுத்தினா கூட நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமா வச்சிருக்க முடியும். Thank you.